அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு காணொளி, பறையர்களையும் தேவேந்திர குல வேளாளர்களையும் திராவிடம் என்ற சொல்லை வைத்து எப்படி ஐயா ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் வீழ்த்தியிருக்காங்க அப்படின்றத இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். சரி, முதல்ல எதற்காக இந்த காணொலி அப்படின்னா, சமீபத்துல பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திராவிட மாடல் ஆட்சியின் தலைவர் ஐயா ஸ்டாலின், அதாவது தமிழர்களுக்கான முதல்வர் நான் முதல்வன் இல்லை, திராவிடர்களுக்கான முதல்வர் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் சொல்றாங்களே, அந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு பெருமைமிகு செய்தியை வந்து வெளியிட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, சில வருடங்களுக்கு முன்னாடி 2009 வாக்குல அப்படின்னு நினைக்கிறேன், 190 பேர் தான் அருந்ததியின மக்கள் வந்து இப்ப பொறியியல் படிச்சிருந்தாங்க. ஆனா இப்ப கிட்டத்தட்ட ஒரு 4000 பேர் கிட்ட, தோராயமா 4000 பேர் கிட்ட படிக்கிறாங்கன்னு பெருமை பண்ணியிருந்தாங்க. இதை நம்ம வந்து சாதாரணமா பாக்குறப்ப இது ஒரு சமூக நீதி உயர்வு அப்படின்றதான் நம்மளுக்கு தெரியும். ஆனா எப்பயுமே திராவிடம் ஏதாச்சும் சொன்னுச்சுன்னா அதை ஒரு நுண் அரசியல் இருக்கும். அந்த நுண் அரசியல்ல வீழ்த்தப்படுவது யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழர்களாக தான் இருப்பாங்க. அதைத்தான் ஐயா ஸ்டாலின் வந்து பெருமையா சொல்றாங்க. என்ன தம்பி சொல்றீங்க, அருந்ததியின மக்கள் வந்து அதிகமா படிக்கிறாங்க பொறியியல்னா அது வந்து சமூக நீதி பார்வையில நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அந்த கேள்விக்கான விடை, அருந்ததியின மக்கள் நல்லா படிக்கிறாங்க அது சரி, ஆனா பறையர் சமூகமும் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் என்ன ஆனாங்க அப்படின்றதுதான் இந்த காணொலியின் முக்கிய கேள்வியே. இதுக்கு ரொம்ப முக்கியமா நான் இதை எப்படி சொல்றது அப்படின்னா, அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வழி மட்டும்தான் இருக்கு, மொழி கிடையாது அப்படின்னு நாங்க அடிக்கடி சொல்லிட்டோம். சீமான் அடிக்கடி சொல்லுவாங்க, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பட்டு என்னப்பா மொழி அப்படின்ட்டு. ஆனா ஒடுக்கப்பட்ட மக்கள் கிட்டையும் மொழி இனம் அப்படின்றது இருக்கு அப்படின்னு இந்த திராவிட மாடல் ஆட்சி எப்படி நய வஞ்சகமா குயுக்தியோட செயல்படுவாங்க அப்படின்றத இந்த காணொலியில முழுசனமா அலசி ஆராய போறோம். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் உங்களுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு உண்மை ஒண்ணு நான் சொல்றேன், அதை நீங்க மனதில் ஏந்தி கொள்ளுங்கள். என்னன்னா, உலகம் முழுக்கவே ஒரு வேலை வந்து திண்ணமா நடைபெற்று வருகின்றது. அது நடந்துருச்சு அந்த திண்ணமா அந்த செயல்பாடுகள். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாட்டின் பூர்வீக குடிமக்களும் அழிக்கப்பட்டு அங்கு வேறு யாரையும் குடியேற்றுவாங்க. இது உலகம் முழுக்கவே நடைபெற்று வந்துடுச்சு. 500 வருடங்களாக இந்த வேலை நடைபெற்று வருகின்றது. அவர்கள் இன்னமும் மிச்சம் வச்சு இருக்கிறது இல்ல விட்டு வச்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடும் தமிழர்களும் தான். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழர்களை அழிப்பதற்கான எல்லா வேலைகளும் தொடங்கி விட்டது அப்படின்றத நான் நினைக்கிறேன். இதற்கு ஈழத்துல நடந்த அந்த போர், இன அழிப்பு போர் ஒண்ணு மிக முக்கியமான காரணம். இன்னொன்று, தமிழ்நாட்டில் பூர்வீக குடிமக்களை எப்படி அழிக்கின்றாங்க அப்படின்றதையும் இந்த காணொலியில பார்க்க போறோம். சரி, முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம் இந்த காணொலியில, முதல்ல வேலை வாய்ப்புகள்ல இருந்து ஆரம்பிப்போம். சரிங்களா? வேற எங்கேயும் போனா முதல்ல வேலை வாய்ப்புகள்ல இருந்து ஆரம்பிப்போம். வேலை வாய்ப்புகள்ல இருந்து ஆரம்பிச்சாதான் பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் எப்படி வஞ்சிக்கப்படுகின்றனர் அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். இப்ப நம்ம எல்லாருக்குமே தெரியும், பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து உள் ஒதுக்கீடு, அதான் ஐயா ஸ்டாலின் மேற்கோள் காட்டி சொல்றாங்க.
ஐயா கருணாநிதி கொண்டு வந்த உள் ஒதுக்கீடு காரணமா அருந்ததிய மக்கள் பயனடைகின்றனர். அருந்ததிய மக்கள் பயனடைகின்றனர். அதனால் பாதிக்கப்படுவது யார்? அதுவும் உள் ஒதுக்கீட்டினால் அப்படின்னா பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும். தோராயமா 14% பறையர் சமூகத்தினர் இருக்கின்றனர். இதை நான் ஆங்கிலேயர்கள் எடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பிலே பார்த்து சொல்லியிருந்தேன். தேவேந்திர குல வேளாளர்கள் 6ல இருந்து 7% இருக்கும். தோராயமா 20% இருக்காங்க. இப்ப 20% இருக்கிற இந்த மக்கள் கிட்ட இருந்து உள் ஒதுக்கீடு அப்படின்ற பேர்ல எடுத்து 3% அருந்ததி இன மக்களுக்கு இவங்க கொடுத்திருக்காங்க. ஐயா கருணாநிதி அவங்க கொடுத்திருக்காங்க. சரி, எனக்கு ஒன்றும் சிக்கல் கிடையாது. ஆனா இதுல மிகப்பெரிய சிக்கலா சீமான் அண்ணனும் நாம் தமிழர் கட்சியும் எதை பாக்குறாங்கன்னா, எதற்காக உள் ஒதுக்கீடு கொடுத்தீங்க அப்படின்னு பாக்குறாங்க. அண்ணன் என்ன கேக்குறாங்கன்னா, எதுக்காக உள் ஒதுக்கீடு கொடுத்தீங்க? நீங்க அப்படி அருந்ததியின மக்களுக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அவங்க எத்தனை சதவீதம் இருக்காங்களோ தமிழ்நாட்டுல அத்தனை சதவீதம் கொடுங்க. யாரும் ஒன்னும் கேள்வி கேட்க போறது இல்லை. ஏற்கனவே ஒரு தட்டு, அந்த தட்டுல சில பருக்கைகளை தேவேந்திர குல வேளாளருக்கும் பறையர்களுக்கும் நீங்க கொடுத்திருக்கீங்க. அந்த பருக்கைகளை எடுத்து அருந்ததியின மக்களுக்கு கொடுத்துட்டு நீங்க தேவேந்திர குல வேளாளர்களையும் பறையர்களையும் இப்படி பட்டினியா காய போடுறீங்களே அப்படின்னு சீமான் அண்ணன் கேள்வி வைக்கிறாங்க. இதற்கு மிக முக்கியமான சான்றுகள், சீமான் அண்ணனே ஒரு மேடையில ஏறி படிச்சாங்க. அதை படிச்சப்ப உடனே இவங்கெல்லாம் ஐயோ இப்படி எல்லாம் பேசக்கூடாது, சமூக நீதி பார்வை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நீங்க அதை காணொலி வாயிலாக பாத்தீங்கன்னா தான் எவ்வளவு பெரிய ஒரு அநியாயம் பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் நடக்குது அப்படின்றது உங்களுக்கு புரியும். அதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் இப்ப காண்பிக்க போற இந்த சான்றுகள் எல்லாமே வேலை வாய்ப்புகளுக்காக விளம்பரம் வரும்ல, அந்த விளம்பரத்துல எப்படி பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் வஞ்சிக்கப்படுகின்றனர் அப்படின்றதுக்கான சான்று. சரி வாங்க, முதல்ல ஒரு 2019 வந்த ஒரு விளம்பரத்தை பார்ப்போம். இப்ப நீங்க திரையில பார்க்கிறது திருவள்ளுவர் யூனிவர்சிட்டி, திருவள்ளுவர் பல்கலைக்கழகம், சேர்க்காடு, வேலூர் அப்படின்ற ஒரு இடத்துல. சரிங்களா? மொத்தம் எத்தனை பேருக்கான இது அங்க வந்து கொடுத்திருக்காங்க, வேலைகள் கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. இதுல டிசம்பர் 1, 2019 கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்ற இதுல ப்ரொஃபசர் ஒருத்தரை எடுக்கிறாங்க. அது ஒன்னு ஜெனரல் டர்ன். ஆனா அசோசியேட் ப்ரொஃபசர் அப்படின்னு 2 பேரை எடுக்கிறாங்க. அதுல நீங்க பாத்தீங்கன்னா 2 இடங்கள்ல ஒரு இடம் ஜெனரல் டர்ன் ஜிடி, இன்னொன்னு எஸ்சி அருந்ததியினர், அதுலயும் விடோ அப்படின்னு வைக்கிறாங்க. இப்ப நீங்க திராவிடத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவங்க எதையுமே நேர்கோட்ல நின்னு பார்க்க மாட்டாங்க. எப்பயுமே அவங்களுக்கு புத்தி வந்து இந்த சூழ்ச்சி நிறைந்த புத்தி. அதனாலதான் ஸ்கெடியூல் காஸ்ட் அருந்ததியினர்ல கூட ஒரு விதவை பெண் அப்படின்னு கொண்டு வராங்க. எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, ஏன் பறையர் சமூகத்துல விதவை பெண்கள் இல்லையா? ஏன் பறையர் சமூகத்தை தவிர்த்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துல விதவை பெண்கள் இல்லையா? அது ஏன் எஸ்சி அப்படின்னு கொடுத்து அதுவும் அருந்ததியினர் விதவை பெண்கள்னு கொடுக்குறாங்கன்னா இவங்க எவ்வளவு தூரம் ஆழமா போய் சூழ்ச்சியோட இந்த இதை வந்து அணுகுறாங்க அப்படின்றத பாருங்க. பறையர்கள்ல பெண்கள் விதவைகளா இருக்காங்களா, ஏன் அவங்களுக்கு நீங்க கொடுக்கல?
தேவேந்திர குல வேளாளர்களை பெண்கள் விதவைகளா இருக்காங்களா? ஏன் நீங்க அவங்களுக்கு கொடுக்கல? அப்ப அவங்க எல்லாரோட அவங்களோட வேலை வாய்ப்பையும் நீங்க நீக்கிட்டு அருந்ததி இன மக்களுக்கு நீங்க கொண்டு போய் கொடுக்குறீங்கன்னா அங்க வந்து நிக்கிறது மொழி இனம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்ப அதே அந்த இதையே பாருங்க, இந்த விளம்பரத்தையே. அடுத்தது அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் GT 1, SC Arunthathiyar widow 1, physics அதே தேதி 7335 இருக்கு அட்வர்டைஸ்மெண்ட் நம்பரு. அதுல பாருங்க, 1 GT ப்ரொஃபசருக்கு, அசோசியேட் ப்ரொஃபசருக்கு 1 GT, இன்னொன்னு SC Arunthathiyar widow. அடுத்தது அசிஸ்டன்ட் ப்ரொஃபசருக்கு பாருங்க, 3 இருக்கு, 3 பதவி இடங்கள் இருக்கு. ஒரு பதவியிடம் வந்து ஜெனரல் டேர்னு, இன்னொன்னு SC Arunthathiyar widow. அதே இதுல காமர்ஸ் பிரிவுல பாருங்க, ப்ரொஃபசருக்கு 1 இருக்கு, அசோசியேட் ப்ரொஃபசருக்கு 2 இடங்கள் இருக்கு. அதுல ஒரு இடம் GT, இன்னொன்னு SC Arunthathiyar widow. Assistant ப்ரொஃபசருக்கு இதே மாதிரி. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஒரு விளம்பரத்துல ஒரு இடம் கூட பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் இல்ல. இது 2019ல வந்த ஒரு விளம்பரம். அப்போ உங்களுக்கு புரியுது. இப்ப 2023ல நடந்த ஒரு வேற ஒரு பல்கலைக்கழகத்தோட விளம்பரத்தையும் ஒரு கல்லூரியோட விளம்பரத்தையும் பார்ப்போம். அப்பதான் இன்னும் ஆழமா உங்களுக்கு புரியும். இப்ப இது நீங்க பாக்குறது அருள்மிகு பழனி ஆண்டவர் மகளிர் கலை கல்லூரி பழனி தன்னாட்சி அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த தமிழ்ல இருக்கிற ரொம்ப நல்லா பாருங்க. இந்த இது வந்தது வந்து 9/10/2023ல வந்திருக்கு, சரிங்களா? இப்ப இதை போய் பார்ப்போம் நம்ம. அதாவது இதுல இளநிலை உதவியாளர் எண்ணிக்கை 3, இதுல பொதுப்பிரிவு 1, இன்னொன்னு ஆதி திராவிடர் அது அருந்ததியர் பெண் ஆதரவற்ற விதவை தமிழ் வழி அப்படின்னு போட்டிருக்கு. அடுத்தது ஆய்வக உதவியாளர் 6 இடங்கள் இருக்கு. அந்த 6 இடங்கள்ல ஆதி திராவிடர் அருந்ததியர் பெண் ஆதரவற்ற விதவை அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி பதிவரை எழுத்தர் அப்படின்னு இருக்கு. அதுல 2 இடங்கள் இருக்கு. அதுல 1 பொதுப்பிரிவு, இன்னொன்னு ஆதி திராவிடர் அருந்ததியர் பெண் ஆதரவற்ற விதவை அப்படின்னு இருக்கு. கீழே வந்தீங்கன்னா 7வது அலுவலக உதவியாளர் 2 இடங்கள் இருக்கு. ஒன்னு பொதுப்பிரிவு, இன்னொன்னு ஆதி திராவிடர் அருந்ததியர் பெண் ஆதரவற்ற விதவை அப்படின்னு இருக்கு. எனக்கு என்ன கேள்வினா, அருந்ததியின பெண்கள் மட்டும்தான் விதவைகளா இருக்காங்களா, ஆதரவற்ற விதவைகளா இருக்காங்களா? ஏன் பறையர் சமூகத்துல 14% இருக்காங்க. மனசாட்சியே இல்லாம மனச்சான்றே இல்லாம அந்த பெண்களுக்கு வந்து எந்த ஒரு வேலையும் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக மொழி இனத்தை முன்னிறுத்தி தெலுங்கர்களுக்கு தான் தமிழ்நாட்டில் எல்லாவற்றிலும் முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்றதுக்காக கொண்டு வரப்பட்டதுதான் இந்த உள் ஒதுக்கீடு. எல்லாரும் கேட்கறாங்க தமிழின தலைவர் கருணாநிதி அப்படின்னு. தமிழின தலைவர்கள் இல்ல அவரு, அவர் தெலுங்கர்களுக்கான தலைவர், அவர் தெலுங்கின தலைவர் கருணாநிதி அவர்கள். அவரின் வாரிசானாகிய ஸ்டாலினும் இதே வேலையை தான் செய்யறாங்க. இப்ப 23 பார்த்தோம். 24 வாங்க, திமுக ஆட்சியில இன்னொரு விளம்பரத்தை பார்ப்போம். அந்த விளம்பரத்துல உங்களுக்கு தெரியும் இவங்க என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. சரி, இதுவும் திருவள்ளுவர் பல்கலைக்கழகம், தேதி வந்து 16/9/2024. இதுல பாருங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு. கணினியில நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் எத்தனை இடங்கள் இருக்கு? 2 இடங்கள். இதுல ஜெனரல் டர்ன் 1, இன்னொன்னு எஸ்சி அருந்ததியினர் விடோ. பிசிக்ஸ் 2 இடங்கள் இருக்கு. ஜிடி ஜெனரல் டர்ன் பொதுப்பிரிவு 1, இன்னொன்னு எஸ்சி அருந்ததியினர் விதவை பெண். காமர்ஸ் 2 இடங்கள் இருக்கு. ஜெனரல் டர்ன் 1, எஸ்சி அருந்ததியினர் விடோ. இதுல எனக்கு என்ன புரியல அப்படின்னா, 19ல இருந்தே இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே இதை ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப எத்தனை வருடங்களாக பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் தங்களுக்கு வேலை வாய்ப்பினை இந்த தமிழ்நாட்டில் இழந்து நிற்கின்றனர் அப்படின்றத மட்டும் நீங்க பாருங்க. எல்லாத்துலயும் அருந்ததியினர் மக்களுக்கு முன்னுரிமை அப்படின்னா பறையர்கள் 14% 6ல இருந்து 7% இருக்கிற தேவேந்திர குல வேளாளர்களும் எங்க போவாங்க? ஒண்ணு நீங்க இப்படி பண்ணிருக்கலாம், ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து தமிழ்நாடு முழுக்க எத்தனை சமூகங்கள் என்னென்ன விகிதாச்சாரத்துல இருக்குன்னு பார்த்து இட பகிர்வை கொடுத்துருக்கலாம். அதை விட்டுட்டு பறையர்கள் கிட்ட இருந்தும் தேவேந்திர குல வேளாளர்கிட்ட அதை எடுத்து கொடுத்துட்டு தங்கள் தெலுங்கர் இன பெருமையை ஐயா ஸ்டாலின் எப்படி வெளிப்படுத்துறார் அப்படின்றத மட்டும் நீங்க பாருங்க. வேற எந்த மாநிலத்திலாச்சும் இந்த மாதிரி பண்ணிட முடியுமா? வேற ஏதாச்சும் ஒரே ஒரு மாநிலத்துல போயிட்டு ஒரு தமிழர் போயிட்டு மகாராஷ்டிரால இருக்கிற மராத்திய மக்களை இப்படி ஏமாத்த முடியுமா? ஒரு தமிழர் போயிட்டு ஆந்திரால இருக்கிற தெலுங்கு பேசுற மக்களை எப்படி ஏமாத்த முடியுமா? ஒரு தமிழர் போயிட்டு கேரளால இருக்கிற மலையாளிகளை எப்படி ஏமாத்த முடியுமா? ஒரு தமிழர் போயிட்டு கர்நாடகால கன்னட மக்களை எப்படி ஏமாத்த முடியுமா? முடியாது. ஆனா ஆந்திரால இருந்து இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு ஆதி குடிகளான பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் ஏமாற்றி விட்டு அவர்களிடம் வந்து காசை கொடுத்து வாக்குகளை மட்டும் வாங்கிட்டு வாக்குகள் பெற்று அதை அருந்ததியின மக்களுக்கு மட்டும் முன்னுரிமை கொடுக்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு நீங்களே பாத்துங்க. அப்ப ஸ்டாலின் இதை பண்றாங்க. அப்ப உங்களுக்கு தெரியுது, வேலை வாய்ப்பிலிருந்து பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் விரட்டி அடிக்கப்படுகின்றனர். சரி, இப்ப கல்விக்கு வருவோம். கல்வியில ஐயா ஸ்டாலின் சொல்லியிருக்கணும், இத்தனை சதவீதம் பறையர் சமூகத்தை சேர்ந்த மக்கள் வந்து படிக்கிறாங்க பொறியியல்ல, இத்தனை சதவீதம் எங்கள் அரசாங்கம் வந்து வந்ததுக்கு அப்புறம் பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்களும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்களும் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சு மருத்துவர்கள் ஆயிருக்காங்க. அந்த கணக்குல ஐயா ஸ்டாலினால கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. அப்ப அதுவும் போச்சு. அப்ப வேலை வாய்ப்பு போச்சு, கல்வியினால் ஏற்படுகின்ற வேலை வாய்ப்பு போச்சு, கல்வியே போச்சு. சரிங்களா? உங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும்னா கல்வி வேணும், கல்வியும் போச்சு, வேலை வாய்ப்பும் போச்சு. இப்ப மூன்றாவது நிலம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இது, நிலம் அப்படின்றது. நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன், உலகம் முழுக்க இருக்கிற பூர்வீக குடிமக்களை கொன்று குவித்து விட்டு அழித்து விட்டு அங்கு அந்த மண்ணிற்கு சம்பந்தமே இல்லாத ஒரு மக்களை கொண்டு வந்து குடிபுகுத்திருக்காங்க 500 வருஷமா. இது 500 வருஷமா நடந்து வருகின்றது உலகம் முழுக்க அப்படின்னு நான் சொன்னேன். நீங்க அதற்கு வந்து சான்றுகள் கேட்டீங்க, அதுக்கான விடை தான் இப்ப என்ன அப்படின்னா, தென் அமெரிக்க நாடுகள் எடுத்துப்போம். தென் அமெரிக்க கண்டம் இருக்கு, அந்த தென் அமெரிக்க கண்டத்துல இருக்கிற நாடுகளை எடுத்துப்போம். பிரேசில் அப்படின்ற நாடு போர்ச்சுகீஸ் அப்படின்றதுதான் அதோட மொழியா பேசுறாங்க மக்கள், அதிகமான மக்கள்.
பிரேசிலை தாண்டி மற்ற எல்லா தென் அமெரிக்க நாடுகளும் ஸ்பானிஷ் பேசுறாங்க. இப்ப எனக்கு ஒரு கேள்வி வருது, போர்ச்சுகல் அப்படின்றது போர்ச்சுகீஸ் அவங்களோட இதுல இருந்து வந்தது, காலனி ஆதிக்கத்திலிருந்து. போர்ச்சுகல் எங்க இருக்கு? போர்ச்சுகல் ஐரோப்பால இருக்கு. ஸ்பானிஷ் அப்படின்ற மற்ற நாடுகள் எல்லாம் இப்ப சிலேவா இருக்கட்டும், பெருவா இருக்கட்டும், யுருகுவேவா இருக்கட்டும், எல்லாருமே ஸ்பானிஷ் பேசுறாங்க. ஸ்பானிஷ் எங்க இருந்து வந்துச்சு? ஸ்பெயின்ல இருந்து வந்துச்சு. ஸ்பெயின் எங்க இருக்கு? ஸ்பெயின் ஐரோப்பால இருக்கு. அப்ப அந்த நிலத்தை சேர்ந்தவர்கள், அந்த தென் அமெரிக்க கண்டத்தை சேர்ந்த பூர்வீக மக்கள் இருந்தாலும் அவங்களாம் எங்க போனான்? போர்ச்சுகீஸ் தான் அந்த மொழியா அந்த தென் அமெரிக்க நாடுகளுக்கான மொழியா? கிடையாது, அது ஐரோப்பால இருந்து வந்தது. ஸ்பானிஷ் தான் அந்த தென் அமெரிக்க நாடுகளுக்கான மொழியா? இல்ல, அது ஐரோப்பால இருந்தது. அப்ப அந்த மக்கள் எங்க போனாங்க? அந்த மக்கள் எல்லாம் கொன்று குவிக்கப்பட்டனர். அதான் உண்மை. நீங்க போய் வரலாற்றை படிக்கிறப்ப இதை நீங்க நல்லா நினைவுல வச்சுங்க. அமைதியா சிரிச்சுக்கிட்டே பேசுற வெள்ளைக்காரர்கள் தான் மிக கொடூரமான கொலைகளை செய்து அந்த மக்கள் கிட்ட இருந்து எல்லா நிலங்களையும் புடுங்கினாங்க. அந்த மக்கள் அவர்களை வரவேற்றாங்க. நீங்க போய் தென் அமெரிக்க நாடுகள்ல நடந்த அந்த வரலாறு எல்லாம் படிச்சு பாத்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு தனி பெரும் கலாச்சாரமும் பண்பாடும் நாகரிகமும் இருந்துச்சு. அந்த அந்த இடங்கள் எல்லாத்தையுமே இவங்க அழிச்சாங்க. எப்படி அழிச்சாங்கன்னா, இவங்க வெள்ளைக்காரர்கள் அங்க வந்தப்ப, இந்த ஸ்பானிஷ்ல இருந்தும் ஐரோப்பால இருந்தும் வெள்ளைக்காரர்கள் வந்தப்ப அங்க மக்கள் வரவேற்றப்ப அந்த மக்கள் வந்து லாஸ்ட் சிவிலைசேஷன் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் தவறு. அதாவது என்னன்னா, அவங்க கூட தொடர்பே இல்லாம இருந்தாங்க, மற்ற நாடுகள் எதுவுமே தொடர்பு இல்லாம அந்த கண்டங்கள்லாம் இருந்துச்சுன்னு. அதை அவங்களுக்கு எப்படி சாதகமா அந்த வெள்ளைக்காரர்கள் பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா, நோயை பரப்பி விட்டாங்க. காலரா, என்னென்னமோ நோய். ஏன்னா அந்த மக்களுக்கு அந்த மாதிரி முன்னாடி நோய் வந்ததே கிடையாது. இவங்க போய் நோயை பரப்பி விட்டோம்னா அந்த மக்கள் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாம அத்தனை பேர் இறந்தாங்க. இறந்த மக்களை கொன்னு குவிச்சு ஒரு பெரிய குழியை தோண்டி எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு இவங்க அந்த நிலங்களை எடுத்துக்கிட்டாங்க. சரியா? வட அமெரிக்காவுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திராவிட குடிகார மாடல் அப்படின்ற ஒரு இதுல சொல்லியிருந்தேன். இங்க இருக்கிற வட அமெரிக்கால இருக்கிற இந்த பூர்வீக குடிமக்களோட குடியை பயன்படுத்தி சாராயத்தை கொடுத்து கொன்னு குவிச்சு அவனை ரிசர்வேஷனுக்கு தள்ளி விட்டாங்க. அமெரிக்கா நாடுல நீங்க பாத்தீங்கன்னா Indian reservation, Indian reservation, Indian reservation இருக்கும். இந்த இந்தியன் ரிசர்வேஷன்லாம் யாருன்னா இந்த நாட்டின் பூர்வீக குடிகள். அவங்களை கொண்டு போய் ரிசர்வேஷன்ல தள்ளி விட்டாங்க. இவனுங்க நாட்டை பிடுங்கிக்கிட்டு ரியல் எஸ்டேட் பண்றது, இந்த நாட்டை எப்படி வேணாலும் பயன்படுத்துறதுன்னு பயன்படுத்திக்கிறாங்க. உலகம் முழுக்கவே இது நடக்குது, நடந்துடுச்சு. ஆஸ்திரேலியா போய் பாத்தீங்கன்னா டாஸ்மானியா அப்படின்ற இடத்துல எல்லாம் குழந்தைகளை வெட்டி கொன்னு வெள்ளைக்காரர்கள் சிரிச்சாங்க. அதெல்லாம் கொடூரம். அந்த மக்களை விலங்கிலிட்டு அந்த அத்தனை கொலைகள் நடந்துச்சு. ஆப்பிரிக்கா கண்டம் முழுக்கவே இது நடந்துச்சு. சரிங்களா? அப்போ உங்களுக்கு தெரியுது, உலகத்தில் உள்ள பூர்வீக குடிமக்கள் எல்லோரும் கொலை செய்யப்பட்ட அந்த நிலங்கள் அவர்கள்கிட்ட இருந்து புடுங்கப்படுகின்றது. அதை தமிழ்நாட்டில் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதற்கான சான்றுகள் தான் இப்ப நான் காமிக்க போறது. என்ன அப்படின்னா, நீங்க போய் பாத்தீங்க அப்படின்னா இப்ப சமீபத்துல ரிசர்வேஷன் அப்படின்றது சென்னையில இருக்கு. ரிசர்வேஷன் இடத்துக்கு பூர்வீக குடிமக்களை கொண்டு போய் போடுறாங்க. உங்களுக்கு புரியலையா? செம்மஞ்சேரி, கண்ணகினர், கல்லுக்குட்டை இந்த மாதிரி இடங்கள்லாம் சென்னையின் பூர்வீக குடிமக்களான பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் கொண்டு போய் போட போடுறாங்க. ஆதிக்குடிகள் அவங்க தான். சென்னையில அவங்க தான் ஆதிக்குடிகள். சென்னை என்பது அவர்களோடது. இந்த சென்னையில அவர்கள் கிட்ட இருந்து நிலங்களை வாங்கிட்டு அவங்களை கொண்டு போய் ரிசர்வேஷன்ல பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது அமெரிக்கால நடக்கிற மாதிரியே நடக்குது. இதை தான் நான் சொன்னேன், பூர்வீக குடிமக்கள் அழிக்கப்படுகின்றனர், ரிசர்வேஷன்ல நம்மளை தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க இந்த திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு. அப்ப இந்த மக்களிடமிருந்து திருடப்படுகின்ற நிலங்கள் என்ன ஆகுதுன்னா, ஆதித்யராம் குரூப் மாதிரி ஆந்திராலேருந்து வந்த தெலுங்கர்களுக்கு நிலங்களை ஐயா ஸ்டாலின், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்து OMR முழுக்க எப்படி, ECR முழுக்க எப்படி ஆதித்யராம் நிலங்கள் வாங்கினான், ஆந்திராலேருந்து வந்தவர்கள் எப்படி தமிழ்நாட்டில் சென்னைய ரியல் எஸ்டேட்டை கட்டுப்படுத்துறாங்க. சென்னை ரியல் எஸ்டேட்ல முதல் 10 இடங்கள் எடுத்துப்போம், எத்தனை தமிழர்கள் இருக்காங்க, எத்தனை தெலுங்கர்கள் இருக்காங்க. அப்ப பாத்துக்கங்க, பறையர்களிடமிருந்தும் தேவேந்திர குல வேளாளர்களும் நிலங்களை எழுதி வாங்கி புடுங்கிட்டு அவங்களை கொண்டு போய் ரிசர்வேஷன்ல போட்டுட்டு தெலுங்கர்கள் கிட்ட கொண்டு போய் நிலத்தை கொடுத்து அவங்களை மல்டி பில்லியனர்ஸ் ஆக்குறாங்க. யாரு? ஐயா ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலின். இது நடக்குதா இல்லையா? உங்க கண்ணுக்கு முன்னாடி நடக்குதா இல்லையா? இதே ஒரு சிக்கல் வந்து ஆந்திரால நடக்க முடியுமா? ஆந்திரால அமராவதினு ஒரு நகரம் இருக்கு. அந்த நகரத்துல எத்தனை ரியல் எஸ்டேட்ல தமிழர்கள் கோலோச்சுகின்றனர் காமிங்க பார்ப்போம். இது கர்நாடகா போவோம். கர்நாடகால பெங்களூர்னு ஒரு நகரம் இருக்கு. கர்நாடகா பெங்களூர்ல தமிழர்கள் வேலைக்கு போறானுங்க. எத்தனை பேர் அங்க ரியல் எஸ்டேட்ல கோல வச்சுறானுங்க? கிடையாது. ஏன் கேரளால போங்க, கேரளால தான் எல்லாம் முற்போக்காச்சு. மலையாளிகள் எத்தனை பேர் தமிழர்களை முதன்மை இடத்துல வச்சிருக்காங்க ரியல் எஸ்டேட்ல? கிடையாது. ஆனா தமிழ்நாட்டுல தமிழர்களோட பூர்வீக குடிகளோட நிலங்கள் எல்லாம் புடுங்கப்பட்டு அவன் ரிசர்வேஷனுக்கு போயிட்டான். இவர்கள் பெரிய கோடீஸ்வரனா மாறிக்கிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு ரொம்ப சாதாரணமா சொல்லல, பெரும்பான்மையான தெலுங்கு அரசியல்வாதிகள், வேற ஒண்ணும் இல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்க தெலுங்கர்களை தான் நான் சொல்றேன், இவர்களோட பினாமிகள் தான் இந்த ரியல் எஸ்டேட் ஆட்கள். அப்ப அரசாங்கமே தெலுங்கர்களுக்காக தமிழ்நாட்டில் செயல்படுகின்றது. நீங்க நம்பல, நீங்க நம்பல. நான் உங்களுக்கு இப்போ ஒரு கேள்வி வைக்கிறேன். எதுக்கு எடுத்தாலும் பார்ப்பானா கைது செய்ய முடியுமா, பார்ப்பானா கைது செய்ய முடியுமான்னு உங்க கேட்டிருக்காங்க. நானே விமர்சனம் பண்ணி பார்ப்பனர்களை காணொலி போட்டிருக்கேன். இப்ப எனக்கு என்ன கேள்வினா, நான் தான் கிட்னி திருடின அப்படின்னு சொன்னாங்களே அந்த சமூகம், அந்த தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவர்களை இவர்கள் கைது செய்து விட்டார்களா சொல்லுங்க? தமிழனை துப்பாக்கி எடுத்து என்கவுண்டர் சுட்டுக் கொள்வாங்க இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா. ஆனா தெலுங்கர்கள் கிட்னியை திருடினா கூட அவங்களை விட்டுட்டாங்க அப்படின்னா அப்ப யாருக்கான ஆட்சி தமிழ்நாட்டுல ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் நடத்துகின்றனர் ஒரு கேள்வி உங்களுக்கு வருதா இல்லையா? பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் எதற்காக ஸ்டாலினுக்கு வாக்கு செலுத்துறீங்கன்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா? நீங்க நல்லா நினைச்சு பாருங்க. ஒரு ஊர்ல குடிக்கிற நீர்ல மலத்தை கலந்துட்டாங்க. குடிக்கிற நீர்ல மலத்தை கலந்துட்டான்னு யாரு புகார் கொடுத்தானோ அவன் மேலேயே புகாரை போட்டு அவனை உள்ளர தூக்கி போட்டிருக்காங்க. ஏன்னா அவன் பறையர் சமூகத்தை சேர்ந்தவன், ஆதிக்குடியை சேர்ந்தவன். அப்ப தமிழர்கள் குடிக்கும் நீரில் மலம் கலந்துட்டான்னு கொண்டு போய் சொன்னா அவங்கள பிடிச்சி உள்ளார போட்டுட்டு கிட்னியை திருட தெலுங்கர்களை வெளியில விடுறாங்களே, இது யாருக்கான ஆட்சி அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு வருதா இல்லையா உங்களுக்கு? அப்ப பாருங்க, நிலம் போச்சு, நிலத்தை இழந்தால் பலத்தை இழந்தோம். நம்ம புதுவை ரத்னதுரை சொன்னதுதான், தமிழ்நாடு அழிஞ்சுக்கிட்டு இருக்கு.
வேலை வாய்ப்பு, கல்வி போச்சு, கல்வியின் மூலம் வருகின்ற வேலை வாய்ப்பு போச்சு. ஆனா இவர்களுக்கு சமூக நீதி அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் எதற்காக வாக்களிக்க வேண்டும்? இதான் என்னோட கேள்வி. அப்ப ஸ்டாலின் யாருக்காக ஆட்சி நடத்துகின்றார்? ஸ்டாலின் தெலுங்கு இனத்திற்காக ஆட்சி நடத்துகின்றார். இந்த திருவண்ணாமலையை நம்ம கண்ணு முன்னாடி திருடிக்கிட்டு இருக்காங்களே, நம்மளால ஏதாச்சும் பண்ண முடிஞ்சிச்சா சொல்லுங்க. நான் என்ன தவறா கேட்கிறேன்? சரி, நான் இப்படி ஒரு கேள்வி கேட்கிறேன். கிட்டத்தட்ட 14% பறையர்கள் இருக்காங்க, 7% தேவேந்திர குல வேளாளர் இருக்காங்க, 20% இருப்பவர்கள் எத்தனை அமைச்சர்களா இருக்காங்க? 3 பேரு. அதுல ஒண்ணு ஆதி திராவிடர் நலத்துறை, 3 பேர் தானே இருக்காங்க. இந்த 3 பேரு தான் 34 பேர்ல அமைச்சர்களா இருக்காங்க. ஆனா வெறும் 5ல இருந்து 6% இருக்க தெலுங்கின மக்கள் எப்படி 10ல இருந்து 11 பேரு 34 பேர்ல அமைச்சர்களா இருக்காங்க? அப்ப இது யாருக்கான ஆட்சி? இதுல எங்க சமூக நீதி இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வருதா இல்லையா? ஆதி தமிழர்களான பறையர்களுக்கும் தேவேந்திர குலங்களுக்கும் ஒரு வேண்டுகோளா நான் வைக்கிறேன். இந்தியான்ற நாட்டுல மிக பழமையான ஒரு நாடு, இந்தியாவில மிகமையான பழமையான ஒரு இனக்குழு தமிழர்கள். பழமையான இனக்குழுவான தமிழர்களே மிக பழமையான சமூகங்கள் நீங்க தான், பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும். உங்களை இந்த அளவுக்கு சீரழிக்கின்ற இந்த தெலுங்கு திராவிட ஆட்சி தமிழ்நாட்டில் தொடர வேண்டுமா அப்படின்ற ஒரு கேள்வியை நான் உங்ககிட்ட வைக்கிறேன். உங்களுக்கு எல்லா தவறான இதையும் செஞ்சு உங்களுக்கு மதுவை அடிமையாக்கி உங்கள் நிலங்களை புடுங்கி உங்களை இந்த அளவுக்கு சீரழிச்சிருக்காங்களே, இவர்களுக்கு நீங்க வருகின்ற 2026 தேர்தலை வாக்களிக்க போறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை நான் உங்ககிட்ட வைக்கிறேன். இப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க, விளம்பரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு நாங்க தான் பெரிய ஆள் அப்படின்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு எல்லா விளம்பரம் பண்ணுவாங்க. இனிமேல அதிகமா விளம்பரம் பார்ப்பீங்க திமுக இருந்து. ஏன்னா அவர்களோட ஆட்சியில சப்ஸ்டன்ஸே கிடையாது. அவங்களுக்கு ஆட்சி செய்ய தெரியாது, நிர்வாகம்னா என்னன்னு தெரியாது, அதிகாரம்னா என்னன்னு தெரியாது. சுரண்டறதுக்கு வந்தவங்க சுரண்டுற வேலையை தான் பார்ப்பாங்க, சுரண்டுற பணத்தை வச்சு விளம்பரம் காமிப்பாங்க. அப்ப உங்களுக்கு புரியுது அப்ப எந்த அளவுக்கு வேர்களை வெட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றேன், பறையர்களின் எழுச்சி தான் தமிழர்களின் எழுச்சி, தமிழர்களின் எழுச்சி தான் இந்தியாவின் வளர்ச்சி அப்படின்றத நீங்க மறந்துடவே கூடாது. அப்ப இந்த பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் இந்த மாதிரி ஒரு அநீதி நடக்குதே அப்படின்னு நான் சீமான் கேட்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, நான் வந்தோடனே 5% உயர்த்தி கொடுப்பேன், வேலை வாய்ப்புல அவர்களுக்கு முன்னுரிமை, கல்வியில அவங்களுக்கு முன்னுரிமை, 5% உயர்த்தி கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இதை ஜெயலலிதா அம்மா ஜெயலலிதா எதிர்த்தாங்க, அதிமுக ஜெயலலிதா அம்மையார் எதிர்த்தாங்க. ஆனா எடப்பாடி அப்படியே அமுக்கிட்டு வாயிலேருந்து வார்த்தையே வராம அமைதியா உட்கார்ந்துருக்காங்க. ஏன் அமைதியா உட்கார்ந்துருக்காங்க? ஏன்னா தன் பகுதி கொங்கு பகுதியில அருந்ததியின மக்கள் வாக்குகள் வேண்டும் அப்படின்ட்டு ஐயா ஸ்டாலின் எடுக்கிற நிலைப்பாட ஐயா எடப்பாடியும் ஆதரிக்கிறாங்க. இப்ப தற்கொலைகள் வெற்றி கழகம் ஒண்ணு இருக்கு. அது அவங்களுக்கு முதல்ல அருந்ததியினர்னா என்னன்னு தெரியாது, இந்த வேலை வாய்ப்புனா என்னன்னு தெரியாது, இடப்பகிர்வுனா என்னன்னு தெரியாது, ஜாதி வரி கணக்கெடுப்புனா என்னன்னு தெரியாது. அப்படியே அமுக்கிட்டு வாயை மூடிட்டு உட்காந்துருக்காங்க. அப்ப இந்த 3 கட்சிகளுமே சாத்தான் ஈவேராவை முன்னிறுத்துகின்றன. ஆனா தமிழ் தேசியம் அப்படின்ற பெயர்ல தமிழர்களுக்கான முன்னுரிமை, ஆதி தமிழர் விடுதலை இல்லாமல் மீதி தமிழர் விடுதலை இல்லை அப்படின்னு சொல்லி அந்த சீமான் களத்துல நிக்கிறாங்க. நீங்க யாருக்கு வாக்கு போட போறீங்க அப்படின்றத பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் முடிவு பண்ணீங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவர்களும் பகிருங்கள். மிக்க நன்றி.